Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்டி குஸ்கா பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு என்னோடய மெத்தடில் நம்ம பார்க்கலாம். நம்ம அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுட்டு ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவு ஆயில் விட்டுக்கிறேன். நம்ம எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயில் விட்டுட்டு பட்டை, பூ, லவங்கம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக கொஞ்சம் வதங்கியோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கியோடனே நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு புதினா மல்லி ஆட் பண்ணிக்கலாம். வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3லேருந்து 4 மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கீரி ஆட் பண்ணியிருக்கேன். புதினா மல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் மட்டும்தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட காலி ஆகிடுச்சு, அதனால் நான் கரம் மசாலா ஆட் பண்ணல. நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது வந்து குஸ்காவுக்கு வந்து கலர் நல்லா கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மிளகாய் பொடியும் மஞ்சள் தூளும் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் மிக்ஸ் ஆகும்போது கலர் நல்லா கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டோம். இது கூட வந்து நான் வந்து 200 ml வந்து தயிர் ஆட் பண்ணுறேன். என்கிட்ட வந்து பேக்கெட் தயிர் தான் இருக்குது. பசுந்தயிர் இருந்தால் நீங்கள் பசுந்தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பேக்கெட் தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி நல்லா திக்கானோடனே தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, தேவையான அளவு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைனா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த கிளாஸில் தான் ஒரு கிளாஸ் வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். நான் வீட்டில் சமைக்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். நம்ம சாப்பாட்டுக்கு சமைக்கிற அரிசி தான். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதியும் போது வந்து நம்ம அரிசி கழுவி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுவி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணியில் வந்து அரிசியை போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி போடும்போது வந்து சாப்பாடு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா அரிசியும் போட்டுட்டு லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு பாருங்கள், ஓகேனா விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. நான்வெஜ் சாப்பிட முடியாத டைமில் இந்த மாதிரி வந்து குஸ்கா வந்து நம்ம பண்ணி கொடுத்தோன்னா பசங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலும் இருக்கும்.
பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு குஸ்கா. பாருங்கள், தண்ணி ஓரளவு சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து அப்படியே இது பண்ணி விட்டுட்டு மேலே அப்படியே லைட்டாக மேலே அப்படியே பூசின மாதிரி பண்ணிவிட்டு அது மேலே வந்து நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு புதினா மல்லி வந்து கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். அதை வந்து மேலே தூவி விட்டோன்னா நல்லா வாசமாக இருக்கும் சாப்பாடை ஓப்பன் பண்ணும்போது. இந்த மாதிரி பாருங்கள், இது மாதிரி பண்ணிவிட்டு குக்கரை போட்டு நான் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஒரு நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கிறேன். விட்டுட்டு நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். விசில் அடங்கியோன்னே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ பொல பொலன்னு இருக்குன்னு நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் செய்கிற அரிசியில் வந்து இவ்வளோ பொல பொலன்னு வர்றது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா சாப்பாடு எப்படி ஆயிரும்னு. பாருங்கள், இதுக்கு வந்து நான் ஆனியன் ரைத்தா வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.